அனைவருக்கும் வணக்கம். தனிமரமாய் நிற்கும் ரிஷபராசிக்கு எண்ணி 3 நாளிலிருந்து அடுத்த 14 நாட்களில் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவதால் நிச்சயமாக எண்ணி 3 நாளில் இருந்து அடுத்த 14 நாட்கள் தனிமரமாய் நிற்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் உங்களுக்கு தேவை என்றால் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் உங்களால் மட்டும்தான் பூர்த்தி செய்ய முடியும். உங்களுக்கு யாராவது உதவுவார்கள் என்று எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். நீங்களே உங்களுக்கான விஷயங்களை மேற்கொள்ளும் போது அதில் வெற்றி பெற முடியும். சில நேரங்களில் இந்த விஷயத்தை செய்து முடித்ததற்கு பிறகு நீ என்னிடம் சொல்லியிருந்தால் நான் அப்படி செய்து கொடுத்திருப்பேன், இப்படி செய்து கொடுத்திருப்பேன் என்று சொல்வார்கள். அது எல்லாமே வெறும் கட்டுக்கதைகள் மட்டும்தான். உங்களுடைய தேவைகளை சற்று அலைந்து திரிந்தாலும் நீங்களே தான் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கிறது. தனிமரமாய் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அடுத்த 14 நாட்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு மிக வலுவாக தனஸ்தானத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் விரும்பிய விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இழுபறியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பாதியில் நின்ற பல பணிகளை இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பால் மிக விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருந்தாலும் அவர் ஜென்மத்தில் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். அதே போன்று இரவு பகல் பாராமல் கண் விழித்து கடினமாக உழைப்பதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை புதிய கண்ணோட்டத்தோடு திட்டவட்டமாக அணுகுவதால் அடுத்த 14 நாட்களில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இப்படி இருக்கும்போது சந்திரன் மிக சிறப்பாக பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் வலுவாக வலம் வருகிறாருங்க.
குரு ரெண்டில் இருப்பது ரெட்டிப்பு நன்மை என்று உறுதியாக சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் சனி லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி பார்த்தாலும் கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். சனி அமைப்பு மிக அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரு கிரகநிலைகளும் அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பண பற்றாக்குறை ரீதியான விஷயங்களில் மிக சிறப்பான மாறுதல் உண்டு. உங்களுடைய அனைத்து வகையான முயற்சிகளிலும் நிச்சயமாக வெற்றியை தேடி தருகிறாருங்க. விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் பல நல்ல வாய்ப்புகள் மிக சிறப்பாக உண்டு. குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. தேவையற்ற சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ளாமல் அவற்றை தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் நிறைவாக கிடைப்பதால் பல பிரச்சனைகள் எழாமலே போவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அனைத்து முயற்சியிலும் வெற்றி எளிதில் கிட்டும். சனி பகவானின் அமைப்பு சாதகமாக இருப்பதோடு வாக்கியத்தின்படி ராகுவுடன் இணைந்து கர்மஸ்தானத்தில் வலம் வருகிறார். எனவே சனியின் அமைப்பு ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பு நினைப்பதை காட்டிலும் ராகுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பணிச்சுமை மற்றும் அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். தற்போது தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் போன்றவற்றை மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதீத கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உங்கள் விருப்பப்படி முயற்சியின்படி வெற்றிகரமாக அமையக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனி ராகு வலுவாக இணைந்திருப்பதோடு மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது இருக்கிறார். அவரின் சுப பார்வை, சப்தம பார்வை வலுவாக தொழில் ஸ்தானத்தில் பதிகிறது. செவ்வாயும் 4லிருந்து 5 என இரு இடங்களில் மாறி வலம் வரப்போகிறார். எனவே உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சி உண்டு. லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் அடுத்த 14 நாட்களில் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விஸ்தரிப்பு செய்தல் போன்ற பல்வேறு வகையான பணிகளில் நிறைந்த வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக கையெழுத்தாகும். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தமும் சிறப்பாக அமையும். மேலும் இந்த வேளையில் மங்களகாரகன் 4 மற்றும் 5 ஆகிய இடங்களில் வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விளையாட்டுத்துறை, விவசாயத்துறையில் நல்ல ஒரு வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதோடு பழைய கடன் ரீதியான தொல்லைகளில் மிக சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சி இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்திலும் பிறகு தனஸ்தானத்திலும் அமர்வதால் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மாற்றத்தை ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சூரியன் தனஸ்தானத்திலும் தைரியஸ்தானத்திலும் வலம் வரப்போகிறார். சூரியன் தைரியஸ்தானத்தில் வலம் வருவதால் அலைச்சல் சிரமம் அத்தனையும் தவிர்க்கப்படும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்ட வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் எளிதில் வெற்றி கிட்டக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. வித்யாகாரகரான புதன் 3 மற்றும் 4 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். அவரது அதிநட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதால் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களின் நினைவாற்றல் அதிகரிப்பதோடு பல்வேறு வகையான பணிகளை தடை தாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு.